பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவார்த்தை மூன்று. அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது என்று உரத்த குரலில் கூறிக்கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டும் இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதருக்கு முன்பாக அமர்ந்து செபித்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை நடைமுறைப்படுத்தி வாழ்வதற்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்பை தக்க முறையில் பயன்படுத்தி அவரை போற்றி புகழ்ந்து அவருக்கு உகந்த ஒரு மகனாக மகளாக நாம் வாழவும் நம்மை உருமாற்றி கொள்ளும்படியாக நான் உங்களை அழைக்கின்றேன். என்னோடு இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த செய்தியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அதிகாலை மூன்று மணி ஜெபம், காலை ஆறு மணி ஜெபம் உங்களுடைய வீட்டை தேடி வரும். பிரியமானவர்களே, கடவுளை புகழ்ந்தால் நடப்பது என்ன என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். நமது கத்தோலிக்க திருச்சபையிலே திருப்பலியின் நேரத்திலே நமக்கு சில பாடல்கள் இருக்கின்றன, வருகை பாடல்கள் இருக்கின்றன. நாம் வானதூதர்கள் அணிகளோடு சேர்ந்து ஆண்டவரை போற்றுகின்றோம். அதன் பிறகு காணிக்கை பாடல் இருக்கின்றன. அதன் பிறகு நாம் அல்லேலியா வாழ்த்து சொல்லுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கு கொள்ளும் பொழுது இந்த பாடல்களை நாம் கேட்கின்றோம், அதை தம்வயப்படுத்திக் கொள்கின்றோம். இது திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதற்கு மேலாக நாம் உண்மையிலே கடவுளை புகழ்கின்றேனா, நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளை ஆராதிக்கிறோமா என்பதை இந்த நாளில் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, கடல் கடவுளை புகழ வேண்டும், கடவுளை மட்டுமே ஆராதிக்க வேண்டும். அதில் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் மனிதர்களை புகழ்ந்து மனிதர்களுக்கு தூபம் காண்பித்துக் கொண்டு மனிதர்களை போற்றி புகழ்ந்து கொண்டு நாம் அலைந்தோமே என்றால் கடவுளுடைய கரங்களிலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதைத்தான் பவுலடியார் அழகாக சொல்லுவார், நான் மனிதனை பிரியப்படுத்த விரும்பினால் என் தெய்வமை, என் கடவுளை நான் பிரியப்படுத்த முடியாது. எனவே நான் கடவுளை மட்டுமே பிரிமை பிரியப்படுத்துவேன், அவரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, அது உண்மைதான். ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளை பிரியப்படுத்தி, கடவுளை மாட்சிமைப்படுத்தி, நமக்கு செய்திருக்க ஒவ்வொரு காரியங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்தி நாம் வாழக்கூடிய வேளையிலே படைகளின் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருப்பது போல அவருடைய பிரசன்னத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நாளிலே நீங்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கடவுளை புகழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் மாறுகின்றன. எப்படி தடை வருகின்றது? நாம் பாவம் செய்யும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பங்களிலும் தடைகள் வருகின்றன. அந்த பாவத்தை விட்டு வழி விலகக்கூடிய வேளையிலே பாவத்திற்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டோடைய சமூகத்தில் கடந்து வந்து மன்றாடி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்மை தூய்மைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஐயோ, நீங்கள் யோசுவா புத்தகத்தை வாசித்து பாருங்கள். அதில் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இன்று உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், கடவுள் நாளை உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். இன்று உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொண்டால், இன்று உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொண்டால், இன்று உங்களையே நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே தகன பலியாக ஒப்பு கொடுத்து அவரிடம் ஒப்புரவாகி அவரை புகழ்ந்து பாருங்கள். முதலில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் மாறுகின்றன, பாவம் என்கின்ற செயல்கள் மாறுகின்றன. லேவியர் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவன் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் தூயவராக இருக்கின்றார்? நம் ஆண்டவராகிய கடவுள். அப்படி என்றால் அவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும்? அவர்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், அவரை போல் வாழ வேண்டும், அவரை மகிமைப்படுத்தி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, எஸ்ஐயா என்கின்ற தீர்க்கதரிசியை ஆண்டவர் அழைக்கின்றார். அதைத்தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோம். எஸ்ஐயா ஆறாவது அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். அதில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் அந்த திருக்கோயிலிலே ஒரு காட்சியை காண்பி காண்கின்றார். அந்த காட்சியில் வான தூதர்கள் அந்த கோயிலில் நிரம்பி இருக்கிறார்கள். ஆண்டவருடைய மாட்சிமை அந்த கோயிலில் நிரம்பி இருக்கின்றது.
அப்பொழுதுதான் அங்கு இருந்த வானதூதரில் ஒருவர் மற்றவரை பார்த்து அழகாக சொல்லுகின்றார், படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவருடைய மாட்சிமையால் நிறைந்துள்ளது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் கடவுளுடைய மாட்சிமையினால் இந்த உலகம் நிரம்பி இருக்கின்றது. கடவுள்தான் இந்த உலகத்தை உருவாக்கினார். கடவுள்தான் உங்களையும் என்னையும் உருவாக்கின்றார். புற்பூண்டுகளை உருவாக்கினார். கடவுள்தான் இயற்கை வளங்களை கொடுத்தார். நாம் பார்த்து ரசிப்பதற்காக இனிமையாக குரலாக பாடக்கூடிய பறவை இனங்களை கொடுத்தார். நாம் உண்டு புசிக்க பெறுவதற்காக மீன் வகைகளை கொடுத்தார். மிருகவாசிகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். அவருடைய பெயர் தூயது. அவரை நாம் புகழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார். இரண்டா தடைகளையும் சாபங்களையும் எடுத்து மாற்றுவார். அப்பொழுதுதான் அவர் கேட்கின்றார் இந்த தீர்க்கதரிசியிடம். அவரை பார்த்த உடனே தீர்க்கதரிசி என்ன செய்கிறார் பாருங்கள். ஐந்தாவது வசனத்திலே, ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்கள் நடுவிலே வாழ்பவன் நான், படைகளின் ஆண்டவராகிய அரசரை என் கண்கள் கண்டனவே என்று அவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதன் பிறகு அந்த வான தூதர் அப்படியே அந்த பலிபீடத்தின் அருகில் இருந்த ஒரு தீப்பொறியை எடுத்து அவருடைய நாவை தொடுகின்றார். அவருடைய பாவங்கள் முழுவதும் அழிக்கப்படுகின்றன, சுட்டெரிக்கப்படுகின்றன. அதன் பிறகு ஆண்டவர் கேட்கின்றார், யாரை நான் அனுப்புவேன் நமது பணிக்காக போவார் என்றும், உடனடியாக அவர் சொன்னார், நான் இருக்கின்றேன், நான் போகிறேன் என்றும். ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது, ஒரு மனிதனுடைய குற்றப்பழிகள் மன்னிக்கப்படும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த பாவ சிந்தைகள் மாறக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவனை பயன்படுத்துகின்றார். ஒருவேளை அது நீங்களாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பேர பிள்ளைகளாக இருக்கலாம். அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டம், இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் எப்படி வளர்வார்கள் என்று நமக்கு தெரியாது. எனவே பிரியமானவர்களே, நாம் முதலில் பரிசுத்தமாக மாறுவோம், நம்மை பரிசுத்தமாக மாற்றிக்கொள்வோம். அதன் பிறகு ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நாம் செபிப்போம். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த பொழுது தூ ஆண்டவருடைய தூதர்கள் அவரை புகழ்ந்தார்கள். லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கிற வார்த்தை வாசித்து பாருங்கள். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தவருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தார். அப்படி என்றால் நீங்கள் கடவுளை புகழக்கூடிய வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே அமைதி கடந்து வருகின்றது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் கடந்து வருகின்றது. ஆண்டவர் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றார். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த நாளிலே சில மணித்துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். இதுவரை கடவுளை புகழாமல் இருக்கலாம், அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபித்து ஆண்டவரோடு ஒப்புரவாகுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை புகழ்ந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் நடப்பது என்ன என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தூய்மை இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் கடவுளை காண முடியாது என்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி ஐந்து எட்டிலே தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்றும் வாசிக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, எங்களுடைய உள்ளம் முழுவதும் சாபத்தினாலும் எங்களுடைய உள்ளம் முழுவதும் பாவத்தினாலும் கெட்ட சிந்தனையினாலும் நிரம்பி இருக்கின்றது. இந்த நேரத்திலே எங்களை ஒரு தகன பலியாக இதோ இந்த கல்வாரி பீடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பிரசன்னம் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த இடத்தில் ஒப்பு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்தி எங்களை பலப்படுத்தி எங்களை உருமாற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும். இந்த நாளிலே அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கலாம், அவர்கள் செய்யக்கூடிய காரியமாக இருக்கலாம், எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.